ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவங்கள், அதை நினைவு கூறுவோம். எக்ஸசைஸ் 3 சொல்லிட்டோம், 2 சொல்லிட்டோம், 3 சொல்லிட்டோம். இப்போ 4வது சொல்கிறோம். சாரி, 4வது கை. இந்த கை வந்து நம்ம குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்பவும் நான் குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா கடையில் போய் பொருள் வாங்கிட்டு சொன்னாங்கன்னா, அந்த குழந்தை ரோட்டில் ஓடும்போதே அப்படியே கையை சுற்றிக்கிட்டு ஓடும். என்ன சந்தோஷமா. நானும் ஓடி இருக்கேங்க. அதுவும் எக்ஸசைஸில் இருக்குங்க. குழந்தைங்க கையை காலை அசைக்கிறது, காற்றுல மரம் ஆடுறது, இது எல்லாமே இயற்கையினுடைய ஒரு நல்ல காரியங்கள். ஆமாங்க. இப்போ நம்ம கடைக்கு போகும்போது கையை சுற்றிட்டு ஓடிட்டு போனால் வேறு மாதிரி ஆகி போய்டும். ஆனால் குழந்தையா இருக்கும்போது சுற்றிக்கிட்டு அதை ஜாலியாக ஓடி போயிருப்போம். ஆமாங்க. இந்த எக்ஸசைஸில் கையை இப்படி பொத்திக்கிட்டு சுற்றும் போதே ரைட்டு லெஃப்ட்டு இப்படி சுற்றும் போதே கையை பிசைஞ்சிக்கிட்டு ஒரு 5 வாட்டி, கையை ஸ்ட்ரைட்டாக விட்டுட்டு ரைட்டு லெஃப்ட்டு ஒரு 5 வாட்டி, அப்புறம் வாக்கிங் போனோம். மறுபடியும் இந்த பையன் கையை ரைட்டு லெஃப்ட்டு ஒரு 5 வாட்டி, இந்த பக்கம் ஒரு 5 வாட்டி. ரொம்ப நேரம் சுற்றாதீங்க. எக்ஸசைஸுங்கிறது நம்ம உழைப்புலேருந்து 25% தான். எனக்கு தெரிஞ்சு சில பேர் அதை நம்ம சொல்லிக்கிட்டே போனால் அது போயிட்டே இருக்கும். இது 5 மினிட்ஸ். நம்ம இப்போ சம்பவத்துக்கு போவோம். ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வறுமையை விட சிறந்த கல்வி இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு படித்தேன். வேதத்திலையும் சொல்லுது, தன் இளம் வயதிலே நுகத்தடியை சுமக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு வேதத்தில் சொல்லுது. எல்லா மதங்களுமே வந்து பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க, உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார். பிரச்சனை சகிச்சு வர்றது ஒரு பெரிய கல்வி படிப்பு தாங்க. ஆமாங்க, பெரிய கல்வி. நம்ம படிக்கிற காலத்தில் பள்ளி என்னுடைய வளர்ந்த சூழ்நிலைக்கு கல்வியும் கல்வியினுடைய பெனிஃபிட்டும் விளையாட்டுத்துறையும் விளையாட்டுடைய பெனிஃபிட்டையும் சொல்லித்தர்றதுக்கும் கேட்குறதுக்கும் மனமும் இல்லாத வாழ்ந்த காலங்கள். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கில்லி ஆடி இருக்கும், கில்லி, வீச்சு பந்து, அதெல்லாம் ரொம்ப எக்ஸசைஸாக இருக்கும். அதில் எனக்கு மறக்க முடியாத விளையாட்டுன்னு பார்த்தா கிளியாந்தட்டு. கிளியாந்தட்டு விளையாட்டை ஒரு முறை நம்ம இன்றைக்கி இருக்கிற ஃப்ளாட்லேயோ இல்லை கீழேயோ விளையாண்டோம்னா உடம்புல அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த விளையாட்டுலாம் இன்னும் கிராமத்தில் இருக்காங்கிறது கூட எனக்கே தெரியாது. சென்னையில் விளையாண்டாலும் அவ்வளோ இதாக இருக்கும். ரெண்டாஷா இந்த பக்கம் 10 பேர், அந்த பக்கம் 10 பேர், இந்த கட்டத்தை தாண்டி அங்கே போனால் அந்த கட்டத்தை தாண்டி இங்கே வரணும், அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது இருக்குது. அதெல்லாம் கிரிக்கெட்டில் பிடிக்கிற பால்லாம் கூட அது முன்னாடி நிற்காதுங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். கிளியந்தட்டு, அப்புறம் குச்சி கொம்பு, இப்படி சின்ன வயசில் அந்த 13 வயசில் விளையாண்ட விளையாட்டுகள் இன்னும் நினைவில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு கிரிக்கெட் ஆடுவாங்க, இல்லைன்னா ஒரு செல்ஃபோனில் ஆடுறாங்க. வசதி படைச்சவங்க இப்போ பேட்மிண்டன் போகிறாங்க, இது போகிறாங்க. சில வீடுகளில் அது கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, கம்யூனிட்டி பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு. இந்த பையன் கூட சேர்ந்து அந்த பையன் கெட்டு போயிடுவான், அந்த பையன் கூட சேர்ந்து அந்த பையன் கெட்டு போயிடுவான், இவங்க கிட்ட சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. சரி டேவிட், நீ எப்படி வளர்ந்த? ஏன்னா நம்மளுக்கு வறுமையை விட சிறந்த கல்வி வேறு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி எத்தனையோ நண்பர்கள்ட்ட பேசும்போதும் பழகும்போதும் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அவங்கெல்லாம் படிக்காதவங்கப்பா, அவனோடலாம் சேர்ந்தா நம்ம புத்தியெல்லாம் கெட்டு போயிடும்ப்பா. உண்மைதாங்க. ஏழப்பட்ட இடங்களில் போய் நின்று வாழ்ந்து வளரும்போது அந்த ஏழப்பட்ட ஜனங்க ஏன் ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் ஏழையாக இருக்கிறது. அவங்களுடைய எண்ணங்கள் ஏழையாக இருக்குது. ஒரு வீட்டில் அப்பா சம்பாதிப்பார், அம்மா சம்பாதிப்பாங்க, பிள்ளைங்க சம்பாதிக்கும். எல்லாரும் சம்பாதிச்சாலும் அவங்கக்கிட்ட அடகு சீட்டு இருக்கும். அவங்கக்கிட்ட அடகு சீட்டு இருக்கும். இப்போ இங்கே வியாபாரத்தில் ஒருத்தன் சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு ரொம்ப லேண்டு வசதியோடு இருக்கிறான், அவனை அழிக்கணும்னு சொன்னோம்னா ஒரு லாரியை வாங்கி கொடுத்துட்டா போதும், அதை மெக்கானிஷம் பண்ணியே அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படிம்பாங்க. அதே லாரியை 100 லாரி 200 லாரி வச்சுருக்கவங்கக்கிட்ட போய் உட்காந்து பேசினோம்னா அவங்க பேசிக்கல் சொல்கிறது டெக்னிக்கல் ரீதியாக, மேனேஜ்மெண்ட் ரீதியாக, கம்யூனிட்டி ரீதியாக அவ்வளோ ஒரு பாடமாக இருக்கும். அந்த பாடத்தை இந்த சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஒரு லாரி ஓட்டுறவங்க, ஒரு வேன் வச்சுருக்கவங்க கேட்டால் கிடைக்கவே கிடைக்காது. அவங்க திடீர்னு பார்ப்பாங்க, நகையை விற்று அடகு வச்சு ஒரு வண்டியை வாங்குவாங்க. கொஞ்சம் நாள்ல அந்த அடகு போயிடும். கேட்டால் என் மனைவிக்கு நேரம் சரியில்லை, என் பிள்ளைக்கு நேரம் சரியில்லை, நம்மளாம் முன்னேற முடியாதுன்ட்டு இந்த வரலாறை சொல்லுவாங்களே தவிர, இந்த வண்டியோட பேசிக்கல் 100 வண்டி 200 வண்டி வச்சுருக்கவங்களுடைய ஒரு அறிவு வளர்ச்சியும் ஒரு தெளிவும் இந்த ஒரு வண்டி ரெண்டு வச்சுருக்கவங்ககிட்ட இல்லவே இல்லைங்க. ஆமாங்க, ட்ரேடிங் மேனுஃபேக்சரிங் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ட்ரேடிங்கிறது வாங்கி விற்கிறது, மேனுஃபேக்சரிங்கு தயாரிக்கிறது. மேனுஃபேக்சரிங்க்கு வந்து அழிவு கம்மி, ட்ரேடிங்கு எப்போ வேணாலும் அழிவு வரலாம். இந்த ஏழப்பட்டவங்க பெரும்பாலும் ட்ரேடிங்கில் தான் இருக்காங்களே தவிர மேனுஃபேக்சரிங்கிற மைண்டில் கம்மியாக இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்வாடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாங்க, எங்ககிட்ட ஒரு ஆட்டோ வாங்குறாங்க, கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு வறுமையில் அன்னைய காலகட்டத்துக்கு ஏதோ நகையை போட்டுருவாங்க. இந்த நகையை வச்சுட்டு அவங்களால சும்மா உட்கார முடியாதுங்க. அதை கொண்டு எங்ககிட்ட அடகு வச்சு அதை டெபாசிட்டாக பண்ணி ஒரு ஆட்டோவை வாங்கிக்கிட்டு அப்போ தான் எல்லா குல தெய்வத்தையும் போய் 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 பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதில் வண்டியை வேகமாக ஓட்டுவாங்க, வீலிங் பண்ணுவாங்க, கடைசியில் டியூ கட்ட முடியாது. அந்த ஆட்டோ எங்ககிட்ட வந்துடும். அதே ஆட்டோ இன்னொரு ஆள் டியூ போட்டு வாங்குவாங்க. நாங்கள் ஒரு ஆட்டோ வச்சே 10 ஆட்டோ சம்பாதிச்சிருவோம், இவங்களால் சரியாக டியூ கட்டவே முடியாது அப்படிங்கிற ஒரு விளக்கமான காரியங்களை சொன்னாங்க.
நானும் போய் உட்காந்து பார்த்தோம்னா அந்த ஏழைப்பட்ட ஜனங்கள்கிட்ட வட்டிக்கு வாங்குறது, தண்டல் வாங்குறது, ப்ரைவேட் சிட்ஃபண்ட்ஸில் பணம் வாங்குறது, இவங்க வரவு என்ன செலவு என்ன தெரியாது. சரி, இந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்குறாரு, டேவிட் சார் ஒரு பெட்டு வாங்கணும், பெட்டு என்ன ரேட்டு வரும்? அது இலவ மஞ்சில் வேணும், காஸ்ட்லியாக வேணும், நல்லதாக வேணும் அப்படின்னாரு. சரிங்க, நல்ல பெட்டு காஸ்ட்லியாக செய்ய பண்ணால் அன்னைக்கு காலகட்டத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொன்னேன். அரைப்பவுன் நகைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அவர் கணக்கு போடுறாரு. இந்த காசை வச்சு நான் நகை வாங்கினா லாபமா, பெட்டு வாங்கினா லாபமா? பெட்டு வாங்கி ஒன்று பார்த்தா சற்று மாதிரி மறுபடியும் விற்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நகை வாங்கினா அடகு வச்சிடலாம். அப்போ எனக்கு பெட்டு வேணால் நகையை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போது அவங்க ஒரு நகையை வாங்கும்போதும் அர்ஜென்ட்டுக்கு அடகு வைக்கணும் தான் வாங்குறாங்களே தவிர அதை நமக்கு நகையாக வைக்கணுங்கிற மைண்டே கம்மியாக இருக்குது. திடீர்னு வீட்டில் ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவோ ஏதோ ஒன்று வருது, போகிறாங்க, அதை அடகு வைக்கிறாங்க, அடகு வைக்கிறாங்க, அப்புறம் திருப்புறாங்க, அடகு வைக்கிறாங்க, திருப்புறாங்க. இந்த வட்டிங்கிறது அவங்கள அறியாமையே தெரியாமையே போய் அவங்களுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னா 5 சீட்டுகள் வச்சுருக்காங்க, 6 சீட்டு வச்சுருக்காங்க. ஏன் இதை வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு வரவும் தெரிய மாட்டேங்குது, செலவும் தெரிய மாட்டேங்குது. இப்போ எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் வட்டி விடுவார். அவர்கிட்ட கேட்டேன், எப்படிண்ணே வட்டி தொழில் பண்ணுறீங்க கொஞ்சம் சொல்லுங்களான்னு கேட்டேன். ஏன்னா எல்லா தொழிலையும் பற்றி ஒரு நாலேஜ் கேட்குறதுக்கு. எனக்கு கடவுள் ரொம்பவே ஆச்சரியப்பா, அதனால் சாமியை நல்லா கும்பிட்றேன்னாரு. சரிண்ணே, டாக்டர் சாமி கும்பிட்டா வியாதி வரும், நீங்கள் சாமி கும்பிட்டா வறுமை வருது. பொதுவாக உட்காந்து சம்பாதிக்கிறவங்க எல்லோரும் நல்லா சாமி கும்பிட்றாங்க. இந்த உழைக்கிறவங்களுக்கு தான் சாமியும் தெரியாது, வேதமும் தெரியாது, சத்தியமும் தெரியாது. இவங்க தான் சாமி ஆடுவாங்க, இவங்க தான் மத சண்டை போடுவாங்க, இவங்க தான் வெட்டிக்கிட்டு சாவுறாங்க. உட்காந்து சாப்பிட்றவங்க அழகாக உழைக்காமல் உட்காந்து சாப்பிட்றாங்க. உங்கள் கதையை சொல்லுங்கிறேன் அப்படின்னு கேட்டு மனசுக்குள்ள வச்சுட்டு கேட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு 10 குடும்பம் இருக்குப்பா. அதில் அவங்க அம்மா வீட்டு சொந்தக்காரங்க வந்துட்டாங்கனாலே அந்த அம்மா வந்து என்கிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்குவாங்க. அப்போவுமே நான் இவ்வளோ பர்சன்டேஜ் வட்டியை பிடிச்சிட்டு கொடுத்துருவேன். அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வந்தோடனே அந்த அம்மா காசை வாங்கி கொண்டு மறுபடியும் என்கிட்ட கொடுக்கும். அது 2 நாள் ஒரு நாள் வித்தியாசத்திலே எனக்கு 2 வட்டி கொடுக்கும். இதே மாதிரி மாதத்தில் 3 வாட்டி வாங்குறவங்களும் இருக்காங்க. இப்படி எங்ககிட்ட ஒரு 10 குடும்பம் இருக்குது. இந்த 10 குடும்பத்துக்கு ஏன் வட்டி வாங்குகிறோம், ஏன் வட்டி கொடுக்குறோன்னே தெரியாது. இவங்ககிட்ட சேமிப்பும் கிடையாது. சிலவங்க கோயிலுக்கு போகிறதுக்காக வட்டி வாங்கிட்டு போவாங்க, சாமி கும்பிட்றதுக்கு வட்டி வாங்கிட்டு போவாங்க. அந்த சாமியை கும்பிட்டுட்டு வந்து இங்கே சண்டையை போடுவாங்க. அதில் ஃபங்க்ஷனு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கல்ச்சரல் வரவுக்கு மிஞ்சின கல்ச்சுரல் இருக்குது. அதுவே ஒரு ஃபார்வேர்டு கம்யூனிட்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஃபார்வர்டு கம்யூனிட்டின்னு சொல்கிறதில்ல, கொஞ்சம் அறிவு தெளிஞ்சவங்கன்னு சொல்லலாம். அந்த தெளிஞ்சவங்கள்ட்ட சொன்னோன்னா இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலே கிடையாது. இந்த மூட நம்பிக்கைகளை பற்றி எத்தனை தலைவர்கள் வந்து எத்தனை திறமையாக சொன்னாலும், எத்தனை மத குருமார்கள் சொன்னாலும், இது வந்து ஒரு ஹாப்பினஸ் மாதிரி ஆகிப்போச்சு. உதாரணத்துக்கு ஒரு சினிமாவுக்கு போகிறோம், இப்போ எல்லாம் இதில் பார்த்துக்கிடுறோம். அப்போ டிக்கெட் எல்லாம் காலியாகி போச்சு. 100 ரூவா டிக்கெட்டு 200 ரூவா விற்குதுன்னா போனதுக்காக என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் வந்துட்டு இந்த 200 ரூவா கொடுத்து வாங்கி சினிமா பார்க்குற மாதிரி இவங்க வாழ்க்கையில் தேவையில்லாத செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் பண்ணுற காரியங்களால் இவங்க ஏழையாகவே இருக்கிறாங்க. அதில் சில சமுதாயத்து ஜனங்க இதை சிந்திச்சு வெளியில் வராங்க. பல பெரிய சமுதாயத்துக்காரங்க இந்த அறிவில் போய் இந்த மாயையில் போய் மாட்டி இருக்கிற சொத்தையும் அழிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் கடவுள் தான் மாற்றணும். கடவுளுக்கு பயப்படுங்கள், வேதங்களை கற்றுக்கொள்ளுங்கள், தங்களை பெருமைப்படுத்திக் கூடாதுங்கள். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.